எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீனராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026, 27, 28 அடுத்த ஒரு 3 ஆண்டுகள் உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில காத்துக்கிட்டு இருக்கு, எதெல்லாம் நீங்க பண்ணலாம், எதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இல்லை அப்படின்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க. மீனம் ரேவதி காலபுருஷனுக்கு 12வது ராசியா வருதுங்க. ஒரு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். ரேவதி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். மீனம் ரேவதியை பொறுத்த வரைக்கும் 2026, 27 ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய நிலை வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்காருங்க. அதாவது 2026 வேலை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு புதிய முயற்சிகள், புதிய முடிவுகள் கண்டிப்பாக எடுக்கலாம். ஒரு வேலைக்கு ட்ரை பண்றது, அல்லது இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்றது, ஒரு பெரிய கம்பெனியில் இன்டர்வியூக்காக ட்ரை பண்றது, இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும் 2026 பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ராசிக்குள்ள சனி பகவான் இருக்கிறதுனால ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு டிப்ரெஷனை கண்டிப்பாக கொடுக்கும். தலைக்கு மேலே ஒரு பாரம் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு மாதிரி என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற மாதிரி யோசிக்கின்ற ஒரு தன்மையை கொடுத்துக்கிட்டு இருக்கும். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையை இந்த 2026 அதிகமாக பயன்படுத்துவீங்க. என்னடா இது எல்லாம் நல்லா இருக்காங்க, நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணும். அதற்கு காரணம் சனிதான். சரிங்களா? ஒரு மனக்குழப்பம் கண்டிப்பாக இருக்கும், மன அழுத்தம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? தனிமையை தவிர்த்துருங்க. சரிங்களா? நிறைய இடங்களுக்கு டிராவல் பண்ணுங்க, சாங்ஸ் அதிகமாக கேளுங்க, தனிமையா இருக்காதீங்க எப்பவுமே. அதுதான் விஷயம். எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு சுற்றிக்கிட்டே இருக்கிறது, யார்கிட்டயாச்சும் பேசிக்கிட்டே இருக்கிறது, இது போன்ற அமைப்புகளில் இருங்க. ஒரு மனசுல ஒரு குறை இருந்தாலும் ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அந்த குறை வந்து கொஞ்சம், அதாவது உங்களுக்கு அந்த ஒரு பெரிய விஷயமா தெரியாது. சரிங்களா? ரெண்டாவது, ஃபேமிலி லைஃப்ல விட்டு கொடுத்து போகணும் 2026 பொறுத்த வரைக்கும் முதல் பகுதியில். சரிங்களா? அண்டர்ஸ்டாண்டிங் தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தை முக்கியமாக பார்த்துக்கணும். ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டுறாம அதை கொஞ்சம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். சரி, எதெல்லாம் நல்லா இருக்கு 2026 அப்படின்னு பார்க்கும்போது செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. சரிங்களா? ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு குரு வந்து ராசியை பார்ப்பார். அப்போ அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கை கொடுக்கும். முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக இருந்து வந்த போராட்டங்கள் கண்டிப்பாக குறையும். ப்ரமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதே மாதிரி டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கேது ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வந்து குருவோட சேர்ந்துருவார்.
இப்போ 5ஆம் இடத்துல குரு கேது சேர்க்கை இருக்கிறது நல்லதான்னு கேட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் நல்லது இல்லைதான். ஆனாலும் கூட அது உங்களுக்கு சாதகமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். மற்ற ராசிகளோட மீனத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். எப்படி கொடுக்கும்னா, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடை மிகைப்படுத்தி கொடுக்கும். கடவுள் வழிபாடு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகளை மிகைப்படுத்தி கொடுக்கும். ஆன்மீகத்துக்குள்ள அதிகமா போற தன்மையை கொடுக்கும். கோயில்களுக்கே போகாதவங்க கூட இந்த 2026 இரண்டாவது பகுதியில அதிகமா கோயிலுக்கு போக ஆரம்பிக்கும் உத்திரட்டாதியில பிறந்தவங்க. அதற்கு காரணம் குரு கேது. அதே மாதிரி கடன் கொடுக்காதீங்க. பெரும்பாலும் கடன் கொடுக்கறத தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா கொடுத்த காசு திரும்ப வராது. அடுத்து 2027 பொறுத்த வரைக்கும் குரு வந்து 5ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் இருப்பாருங்க. சனி வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மீனம் ரேவதியில பிறந்தவங்களுக்கு இந்த 2026 ஒரு அரண் அப்படின்னே சொல்லலாம். குருவினுடைய பார்வை ஒரு மிகப்பெரிய ஒரு அரண், சரிங்களா? பாதுகாப்பு அரண் தான். பட் 2027 பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு அந்த சாதகமான விஷயங்களை கொஞ்சம் குறைவாகத்தான் நீங்க எதிர்பார்க்க முடியும். 2026 போல 27 கண்டிப்பாக இருக்காது. 2027 உங்களுக்கு நன்மை தீமை ரெண்டுமே கலந்த ஒரு கலவையா இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம், கடன் வாங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு 2026 பணத்தை சேமிச்சு வைக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள் நீங்க சேர்த்து வைக்கிறது 2027 கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பயன்படும். ஏன்னா குரு 6ல மறைஞ்சிருப்பார், 12ஆம் இடத்தை பார்ப்பார். செலவு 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 செலவுகள் தான் உங்களுடைய வாழ்க்கையில 2027 அதிகமாக இருக்கும், மிகையாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை குறைச்சிக்குங்க, தேவைக்கேற்ப செலவு பண்ணுங்க. அதே மாதிரி பயணங்களை அதிகமாக மேற்கொள்வீங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட, வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் 2027 வெற்றியை கொடுக்கும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நல்லபடியாக நடந்து முடியும். குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக அமையும். கல்யாணம், சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகள் அதிகமாக மேற்கொள்வீங்க. இப்போ 2027 முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை குறைச்சிக்கணும். ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்டிங் தேவை. ஆனால் திருமண வாழ்க்கை அமையும். 2ல நீச சனி இருக்கிறதுனால கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையிலும் சரி வார்த்தைகளையும் சரி கொஞ்சம் கனிவாக பயன்படுத்தணும். கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துறதை தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கடன் வாங்கி அதன் மூலமாக பிஸ்னஸ் பண்றது, தொழில் செய்யறது, அதன் மூலமாக ஒரு முன்னேற்றத்தை பார்க்கறதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். சரி, ஆனா என்ன இருந்தாலும் நீங்க எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் 2027 விரயம் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். மாணவ மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 2027 கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அடுத்து 2028 பார்த்தீங்கன்னா முதல் பகுதி சுமார், இரண்டாவது பகுதி சூப்பர். 2028 ஜூன் மாசத்துல இருந்து நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸாக நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில பார்ப்பீங்க. குரு 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ராசிக்கு லாபஸ்தானத்துல ராகு, ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது, சரிங்களா? அதே மாதிரி 2028 செகண்ட் ஹாஃப்ல வந்து பார்க்கும்போது கேது ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வந்துருவாருங்க. குரு ராகு ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வந்துருவார். ஸோ அப்போ தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்கிறது, கோதண்ட ராகு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு நிலை. ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறது அதுவும் ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு விஷயம்.
அப்ப கண்டிப்பா திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். நல்ல ஏற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. வேலை விஷயங்கள் சார்ந்த அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. குறிப்பா நல்ல ஒரு நிலையான நீடித்த ஒரு உத்தியோகத்தை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரே ஒரு கொரோனா 2ல சனி. 2028லயும் பார்த்தீங்கன்னா நீங்க பேச்சை குறைச்சிக்கணும், வார்த்தைகளை குறைத்து பயன்படுத்தணும், குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதே மாதிரி என்னதான் நீங்க சம்பாதித்தாலும் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் குடும்பத்துக்காக செலவு செய்கின்ற ஒரு தன்மைகள் இருந்துகிட்டே இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்காக அந்த பணமானது விரயமாயிட்டே இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ அது மட்டும்தான் ஒரு சின்ன ஒரு குறையாக பார்க்கப்படுது இந்த இடத்துல. மற்றபடி உங்களுக்கு 2028 பார்த்தீங்கன்னா சாதகமான விஷயங்கள், எதிர்பார்த்த விஷயங்களை மிகையாகவே நீடித்து நிலையாகவே கொடுக்கும். சரிங்களா? ஆனா நான் சொன்ன மாதிரி இந்த விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் ஃபோக்கஸா இருந்துக்கிட்டா நிச்சயமாக இந்த ஒரு 3 ஆண்டுகள் சிறப்பாகவே இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.